உலகம் பொல்லாங்கனுக்குள்ள இருக்கிறதுனால இருள் சூழ்ந்த உலகத்துக்குள்ள நம்ம இருக்கோம். அதுல விடியற்காலையை தான் எல்லாரும் விரும்புறோம். அந்த விடியற்காலம் தான் நிலைத்திருக்க விரும்புறோம். உயிரோட இருக்கிற நாட்கள் வரைக்கும் நிலைத்திருக்க விரும்புறோம். ஆனா என்ன செய்யல, தேவனிடத்துல திரும்பல. ஒபதியா ஒன்று மூன்று நான்கு வசனங்களை வாசிங்க.
ஒபதியாவின் தரிசனம்.
ம்
கர்த்தராகிய ஆண்டவர் ஏதோமை குறித்து சொல்கிறது என்னவென்றால், எழும்புங்கள், அதற்கு விரோதமாக யுத்தம் பண்ண எழும்புவோம் வாருங்கள் என்று அறிவிக்க ஸ்தானாபதி ஜாதிகளிடத்தில் அனுப்பப்படும் செய்தியை கர்த்தர் சொல்ல கேட்டோம்.
பாருங்க, இங்க கர்த்தரே என்ன செய்யறாரு, இந்த ஏதோமியருக்கு எதிராக. அதாவது முதல்ல சொல்றாரு, நான் பாரு உனக்கு ராக்காலம் இருக்கு, அது ஒரு விடியற்காலமா மாறப்போகுது, திரும்ப ராக்காலம் வருது, நீ என்ன செய்யணும், அந்த தேவனை தேடு. ஆனா இந்த ஜனங்க என்ன செய்யல, தேடல. இப்ப கர்த்தரே என்ன செய்யறாரு, ஒரு கூட்டம் ஜனங்களை எழுப்புறாரு, எழும்புங்க, விரோதமா போவோம். உம்
கன்மலை வெடிப்புகளாகிய உன் உயர்ந்த ஸ்தானத்திலே குடியிருந்து என்னை தரையிலே விழத்தள்ளுகிறவன் யார் என்று உன் இருதயத்தில் சொல்லுகிறவனே,
உம் அதாவது இந்த ஏதோமியர்கள் முழுமையாக சங்கரிக்கப்பட்டு போனார்கள். இவர்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட தேவ கோபம் வர காரணம் என்ன? பெருமை. மனுஷனுடைய வாழ்க்கையில நம்ம நினைப்போம், ஏன் எனக்கு இவ்வளவு சோதனை, அந்த நான்கிறதான பலம், அந்த பெருமை. இங்க எப்படி இவங்க வந்து உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் உள்ளவங்களா இருந்ததுனால உயர்ந்த ஸ்தானங்கள்ல இருந்தாங்க, செல்வ செழிப்போடு இருந்தாங்க, எங்களுக்கு ஒரு வீழ்ச்சியும் வராதுன்னு நினைச்சாங்க. ஆண்டவர் வீழ்த்தினார். உம்
உன் இருதயத்தின் அகந்தை உன்னை மோசம் போக்குகிறது.
ஆஹ் உன் இருதயத்துல இருக்கக்கூடியதான பெருமை, செருக்கு, அதாவது நான்கிறதான எண்ணம், கர்வம், அகந்த, இது ஒரு மனுஷனை விழ செய்யும். உம்
நீ கழுகை போல உயர போனாலும், நீ நட்சத்திரங்களுக்குள்ளே உன் கூட்டை கட்டினாலும் அவ்விடத்திலிருந்து உன்னை விழத்தள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார்.
உம் அப்போ விழுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன? பெருமை. விழுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன? தேவன் எச்சரிச்சும் அதை ஒரு பொருட்டா எடுக்காத அலட்சியமான தன்மை. ஏழாவது வசனம் வாசிங்க.
உன்னோடு உடன்படிக்கை செய்த எல்லா மனுஷரும் உன்னை எல்லை மட்டும் துரத்தி விட்டார்கள்.
ம்
உன்னோடு சமாதானமாயிருந்த மனுஷர் உன்னை மோசம் போக்கி உன்னை மேற்கொண்டார்கள்.
ம் ம்
உன் அப்பத்தை சாப்பிட்டவர்கள் உனக்கு கீழே கண்ணி வைத்தார்கள்.
ம் பாருங்க, தேவனை விட்டு ஒரு கூட்டம் ஜனங்கள் தூரமா போறாங்க.
அவனுக்கு உணர்வில்லை.
யார நம்புறாங்க தெரியுமா? உலக பிரகாரமான ஜனங்கள். இங்க ஆண்டவர் இந்த ஏதோமியரை கொண்டு தெளிவா சொல்றார். ஏதோமியர் எப்படி ஆண்டவரை விட்டுட்டாங்க, மனுஷர்களை நம்புனாங்க, தங்களுடைய செல்வ செழிப்பை நம்புனாங்க. அந்த எந்தெந்த மனுஷர்களை நம்புனாங்களோ அவங்களே அடியில என்ன செய்யறாங்க, கண்ணி வைக்கிறாங்க. இது எல்லாம் நடந்த பிறகும் அவர்களுக்கு உணர்வில்லைன்னு இருக்கு. நம்மள இங்கே நீங்க பாருங்க, அநேகரை பாருங்க, தேவனை விட்டுருவாங்க, மனுஷர்களை நம்புவாங்க, மனுஷர்களுக்கு தேவையான அந்த காரியங்களை நிவர்த்தி செய்து அவர்களுக்குள்ள ஒண்ணுக்கு ஒண்ணு ஆகும். ஆனா ஆண்டவரை விட்டுருவாங்க. நினைப்பாங்க இப்படியே நம்ம வாழ்ந்து நம்ம தேவைகளை பூர்த்தி செய்து நிலை நிக்கலாம்.
அதே போலதான் ஏதோமியர் இருந்தாங்க. முடிவு என்னாச்சு? அவர்களுக்கு அது கண்ணியா அமைஞ்சிச்சு. திருந்தினாங்களா? இல்ல. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் ஐந்துல இருந்து பத்து வரையில வசனங்களை வாசிங்க.
வானங்களில் என் பட்டயம் வெறி கொண்டது.
ம்.
இதோ ஏதோமின் மேலும் நான் சங்காரத்துக்கு நியமித்த ஜனத்தின் மேலும் அது நியாயம் செய்ய இறங்கும். போஸ்ராவிலே கர்த்தருக்கு ஒரு யாகமும் ஏதோம் தேசத்திலே மகா சங்காரமும் உண்டு. கர்த்தருடைய பட்டயம் இரத்தத்தால் திருப்தியாகி நிணத்தினால் பூரிக்கின்றது. ஆட்டுக்குட்டிகள் கடாக்களுடைய இரத்தத்தினாலும் ஆட்டுக்கடாக்களுடைய கொழுப்பினாலும் திருப்தியாகும். அவைகளோட காண்டாமிருகங்களும் ரிஷபங்களோட காளைகளும் வந்து மடியும். அவர்கள் தேசம் இரத்த வெறி கொண்டு அவர்கள் மண் நிணத்தினாலே கொழுத்து போம். அது கர்த்தர் பழிவாங்கும் நாள், சீயோனுடைய வழக்கத்து நிமித்தம் பதிலளிக்கும் வருஷம். அதன் ஆறுகள் பிசினாகவும் அதன் மண் கந்தகமாகவும் மாறி அதன் நிலம் எரிகிற கீழாய்ப்போம். இரவும் பகலும் அது அவியாது. அதன் புகை என்றென்றைக்கும் எழும்பும். தலைமுறை தலைமுறையாக அது பாழாயிருக்கும். சதாகாலம் சதாகாலமாக அதை ஒருவரும் கடந்து போவதில்லை.
எப்படி சங்கரிக்கப்பட்டு போவீங்கன்னு சொல்ற. அந்த ஜனங்கள் மீது சங்காரம் பண்ணப்பட வேண்டும் என்றுதான நியாய தீர்ப்பு அவர்களுக்கு மேல வருது. ஏதோம் தேசத்திலே மகா சங்காரம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கு. காரணம் என்ன? தேவன் எழும்புகிறார், பழி வாங்குகிறவரா எழும்புகிறார், பழி வாங்கும் நாள் வந்தது என்று சொல்லுகிறார். அங்க தண்ணி ஓடக்கூடிய இடத்துல ஆறுல என்ன ஓடுது? ரத்தம் ஓடக்கூடிய நிலைமை வருது. வீடெல்லாம் தீ கொளுத்தப்படுகிறது. இரவும் பகலும் அங்க அக்கினி எரிஞ்சிட்டே இருக்கு. ஒருவரும் அந்த இடத்தை கடந்து போகவே முடியாது. இது எது நமக்கு காண்பிக்கிறது? நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, இந்த உலகத்தை பார்த்து, இந்த உலகத்தில் உள்ள காரியங்களை பார்த்து இப்படியே வாழ்ந்துடலாம் என்று நினைக்காதுங்க. அது உங்களுக்கு மகா சங்காரத்தை தரும். அது தேவன் பழி வாங்குறதற்கு ஏற்ற விதத்துல நீங்களே ஆண்டவரை தூண்டுறதா இருக்கும்.